ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு traditional rice recipe. kaatuyanam அரிசி அப்படிங்கிற அரிசியில் செஞ்ச இட்லி ப்ளஸ் ஒரு பன்னீர் ஊத்தப்பம். இந்த ரைஸ் எல்லாம் பசங்களை சாப்பிட வைக்கணுன்னா நம்ம இந்த மாதிரி பன்னீர் சேர்த்து செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே நான் காட்டுயானம் அரிசி 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதற்கு 1 கிளாஸ் கருப்பு உளுந்து. இதை ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தனித்தனியாக ஊற வச்சுட்டு, காட்டுயானம் அரிசி ஓவர் நைட்டு ஊறணும், அப்படி இல்லைன்னா 5 ஹவர்ஸ் ஆனும் ஊறணும். இதை ரெண்டுத்தையும் நம்ம இட்லிக்கு எப்படி தனியாக உளுத்தம்பருப்பு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி நல்லா கலந்து ஒரு 5 to 6 hours ferment பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. 2 தட்டில் இட்லி ஊற்றி இதுக்குள்ளே வைக்கிறேன். நார்மலாக எப்படி இட்லியை ஸ்டீம் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட இட்லி ரெடி. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ தோசைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். 1.5 கரண்டி அளவு மாவு எடுத்து கொஞ்சம் திக்காகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஊத்தப்பங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு திக்காக தான் வேணும். இப்போ இது மேலே துருவின பன்னீர், பொடியாக நறுக்கின தக்காளி, கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஆடட் ஃப்ளேவருக்கோசரம் பூண்டு எள் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இந்த இட்லி பொடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்பட்டால் பாருங்கள். இப்போ 2 பக்கமும் எண்ணெய் விட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். காட்டுயானம் அரிசியில் செஞ்ச ஊத்தப்பமும் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாரம்பரிய அரிசிகளில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால டயபிட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.